அப்போ வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய துரோகத்தை காட்டி கொடுத்துருவார். யாரெல்லாம் உங்க முதுகுல குத்துறாங்க, யாரெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல, உங்க மேல் அதிகாரிகள்னால பிரச்சனைகள் வருதா, அப்ப ஏன் வருது, என்ன காரணம், என்ன ரீசன் அப்படிங்கறதெல்லாம் காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு பீரியடாக துலா ராசிக்கு இருக்கும். 4, 6 தொடர்பு ஏற்பட்டா லோன் வாங்கி வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு, லோன் வாங்கி வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப 5ஆம் அதிபதி 6க்கு போறாரு. அப்ப குழந்தைகளுக்கும் ஏதாவது நோய் தொற்றுகளோ, குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ, அல்லது அவங்களுக்கு ஏதாவது மன ரீதியான ஒரு சின்ன சின்ன வருத்தங்களோ அதெல்லாம் கொடுப்பார். கொடுத்து நிவர்த்தி பண்ணுவார். அப்ப அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதோ இதெல்லாம் ஏதோ ஒரு நல்ல விஷயங்களை நிச்சயமாக கொடுத்துட்டு தான் போவார் துலா ராசிக்கு. 6இல் சனி எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் போராடி ஜெயித்து வரக்கூடிய ஒரு சனி பகவானாக இந்த துலா ராசிக்கு இருக்கும். பார்ட்னருக்குள்ள பிரச்சனை, நண்பர்களுக்குள்ள பிரச்சனை எல்லாம் இருக்குன்னா அது ஏன் பிரச்சனை வந்துச்சு, எதனால வந்துச்சுன்னு பார்த்து அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுப்பார். பிரச்சனையையும் உருவாக்குவார். அதுதான் உண்மை. உருவாக்கி அதனுடைய தன்மையை உங்களுக்கு காட்டிடுவார். அடுத்து 2ஆம் அதிபதியும் அவரே ஆகிறதுனால பேச்சுல கவனம், பணம் கொடுக்கல் வாங்கல கவனம், பணம் கொடுத்தா திரும்பி வராது. பேச்சு பேசி யாருகிட்ட பேசணும், எப்படி பேசணும், என்ன பேசணும், எவ்வளவு லிமிடெட் பீரியட்ஸ்ல பேசணும் அப்படிங்கிற அந்த பேச்சுக்குண்டான ஸ்டைலிஷ கொடுத்துருவார். அப்ப வாக்குஸ்தானத்தை பலப்படுத்துவார், வாக்கு பழுதத்தை ஏற்படுத்துவார். சொல்றது நடக்கிறது, செய்யறது, இது எல்லாமே நடக்கும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். 29/3/2025 திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நன்மையே அதிகமாக செய்யக்கூடிய ஒரே கிரகம் அப்படிங்கிறது தான் பெயர். ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, சனி வரக்கூடிய இடத்துல அங்க இருக்கக்கூடிய அழுக்குகளை, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, இப்ப சனி 4ஆம் இடத்துக்கு வருகிறார் அப்படின்னா 4ஆம் இடங்கிறது வீடு, மனை, சொத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ உங்களுக்கு சொத்து பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதை சரி செய்து கொள்வதற்கே அவர் வருகிறார் என்பதுதான் இது முதல் முதல் காரணமாக இருக்கும். நம்மளை அவர் ஒரு நேரான பாதையில கொண்டு செல்வதற்கு மட்டுமே அவர் வருகிறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா எடுத்துட்டு எல்லாருக்குமே, எல்லா ராசிக்குமே 6 ராசியை பிடிக்கிறார் அப்படின்னாலோ, 6 ராசியை விடுவிக்கிறார் அப்படின்னாலோ, மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மைகளையும் அவர் நமக்கு வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறதா உண்மையான பொருள். இப்போ உங்க ராசிக்குண்டான சனி பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். துலா ராசி, உங்க ராசிக்கு 6ஆம் வீட்டுக்கு சனி வருகிறார். 6ஆம் இடங்கிறது எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு இடம். கண்டிப்பா 6ல ஒரு பாவ கிரகம் இருக்கணும் யாருடைய ஜாதகமாக இருந்தாலும். அப்பதான் எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும், துரோகியாக இருந்தாலும், நம்பிக்கை துரோகியாக இருந்தாலும் அதை கண்டுபிடிக்க முடியும், அதை எதிர்கொள்ள முடியும் நம்மளால். அப்ப 6க்கு சனி வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் ஜெயிச்சு வந்துடலாம்.
கடன் இருந்தாலும் அந்த கடன் அடைப்பதற்குண்டான வாய்ப்பை கொடுக்கும். கடனை அதாவது சனி கெடுத்து கொடுக்கும். அப்போ கடனையும் கொடுத்து அதுல ஒரு அவமானம், சின்ன சின்ன அவமானத்தையும் கொடுத்து நமக்கு அதுல இருந்து ஒரு விடுதலையும் கொடுப்பார். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோயை காட்டி கொடுத்துருவார். நோய்க்குண்டான மருத்துவர், நோய்க்குண்டான மருந்துகள், நல்ல ட்ரீட்மெண்ட், நம்ம உடம்புக்கு என்ன தேவை தேவை இல்லை அப்படிங்கறத நம்மளுடைய ஸ்டைலையே அப்படியே மாத்திடுவார். அடுத்தது பாருங்க, கடன், நோய், வழக்கு, வேலை, இதெல்லாமே ஆறுதான். அப்போ வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய துரோகத்தை காட்டி கொடுத்துருவார். யாரெல்லாம் உங்க முதுகுல குத்துறாங்க, யாரெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல, உங்க மேல் அதிகாரிகள்னால பிரச்சனைகள் வருதா, அப்ப ஏன் வருது, என்ன காரணம், என்ன ரீசன் அப்படிங்கறதெல்லாம் காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு பீரியடாக துலா ராசிக்கு இருக்கும். அப்ப துலா ராசிக்கு சனி பகவான் யாரு? 4 மற்றும் 5ஆம் அதிபதி. அப்ப 4ஆம் அதிபதி 6க்கு போறார். அப்ப உடம்புலதான் ஃபர்ஸ்ட் ஆரோக்கியத்துலதான் கை வைப்பார். அப்ப ஆரோக்கியத்தை சரி பண்ணிக்கணும், உணவு கட்டுப்பாடை கொண்டு வந்துக்கணும். 4 6 தொடர்பு ஏற்பட்டா லோன் வாங்கி வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு, லோன் வாங்கி வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப 5ஆம் அதிபதி 6க்கு போறாரு. அப்ப குழந்தைகளுக்கும் ஏதாவது நோய் தொற்றுகளோ, குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ, அல்லது அவங்களுக்கு ஏதாவது மன ரீதியான ஒரு சின்ன சின்ன வருத்தங்களோ அதெல்லாம் கொடுப்பார். கொடுத்து நிவர்த்தி பண்ணுவார். அப்ப அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதோ இதெல்லாம் ஏதோ ஒரு நல்ல விஷயங்களை நிச்சயமாக கொடுத்துட்டு தான் போவார் துளாராசிக்கு. 6இல் சனி எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் போராடி ஜெயித்து வரக்கூடிய ஒரு சனி பகவானாக இந்த துலா ராசிக்கு இருக்கும். அதே போல பாருங்க, இந்த ஸ்டார், இந்த சந்திரன் அப்படின்னு போட்டுக்கக்கூடிய கட்டத்துல நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் இருந்தால் நிச்சயமாக நான் சொல்வது நடக்கும். இப்ப இந்த இடத்துல உங்களுக்கு சுக்கிரன் இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். சுக்கிரன் 1 8 குடையவன். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துரு. ஏன்னா இந்த கடந்த குரு வந்து உங்களுக்கு 8ல இருந்தார். அப்ப அவமானங்கள், தலைகுனிவு, பிரச்சனை, வம்பு வழக்குகள், செய்யாத தப்புக்கு பழி ஏத்துக்கிட்டது, செஞ்ச தப்புக்கு தலை குனிஞ்சது, தெரியாம செஞ்சது, தெரிஞ்சு நிறைய செஞ்சுமே அதுல அவமானப்பட்டது, இதெல்லாமே இருக்கும். இப்ப இந்த அவமானத்துக்கு எல்லாமே ஒரு தீர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக கொடுப்பார். இங்க எங்க அந்த சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல சுக்கிரன் இருந்தால் அப்ப நீங்க யாரு, உங்களுடைய தன்மைகள் என்ன, இதெல்லாம் காட்டிடுவார். எங்கேயோ ஒரு மூலையில இருக்கிறீங்க, மறைஞ்சு நிக்கிறீங்க, உங்களை மேல கூட்டு வந்து காட்டிடுவார். இவர் இங்கதான் இருக்காரு, இவருடைய திறமை இதுதான், இவர் இப்பேற்பட்ட ஆளு, இவரை எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க, இவருக்கு உண்டான விஷயத்த புகழ், அதாவது உங்களைய புகழடைய வச்சிருவாருன்னு அர்த்தம். அப்போ உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி காட்டிடுவார். ரமணர் நான் யார் என்ன அப்படிங்கிறது இருந்தது பாத்தீங்களா, அது போல நீங்க யாரு என்ன அப்படிங்கறது எல்லாத்தையும் காட்டி கொடுத்துரும். அடுத்தது பாருங்க, செவ்வாய். செவ்வாய் யாரு? 2 7 கூடையவர். இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய இடத்துல இருந்தா கண்டிப்பாக திருமணம் நடந்தே தீரும். திருமணம் சார்ந்த விஷயத்துல தடையாகிக்கிட்டே இருக்கா, அப்ப திருமணம் ஏன் தடையாகுது, எதனால தடையாகுதுன்னு பார்த்து அந்த தடைகளை விலக்கி திருமணத்துக்குண்டான வாய்ப்பை கொடுப்பார்.
பார்ட்னருக்குள்ள பிரச்சனை, நண்பர்களுக்குள்ள பிரச்சனை எல்லாம் இருக்குன்னா அது ஏன் பிரச்சனை வந்துச்சு, எதனால வந்துச்சுன்னு பார்த்து அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுப்பார். பிரச்சனையையும் உருவாக்குவார். அதுதான் உண்மை. உருவாக்கி அதனுடைய தன்மையை உங்களுக்கு காட்டிடுவார். அடுத்து ரெண்டாம் அதிபதியும் அவரே ஆகிறதுனால பேச்சுல கவனம், பணம் கொடுக்கல் வாங்கல கவனம், பணம் கொடுத்தா திரும்பி வராது. பேசி யாருகிட்ட பேசணும், எப்படி பேசணும், என்ன பேசணும், எவ்வளவு லிமிடெட் பீரியட்ஸ்ல பேசணும் அப்படிங்கிற அந்த பேச்சுக்குண்டான ஸ்டைலிஷ கொடுத்துருவார். அப்ப வாக்குஸ்தானத்தை பலப்படுத்துவார், வாக்கு பலிதத்தை ஏற்படுத்துவார். சொல்றது நடக்கிறது, செய்யறது, இது எல்லாமே நடக்கும். அப்ப அதுவே குடும்பஸ்தானமாவும் வர்றதுனால குடும்பத்துல பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் எல்லாமே இருந்துட்டு இருந்துச்சு இப்ப துலாத்துக்கு, அதெல்லாம் விலக்கி ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது குரு. இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல எங்க இருந்துட்டாலும் சரி, கடன், நோய், வழக்கு, இந்த செவ்வாய் சனிக்கு நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த பலன் எல்லாமே கொடுத்து உங்களுக்கு நிவர்த்தி பண்ணுவார். கேஸ் ஏதாவது உங்களுக்கு போயிட்டு இருக்குதா, அந்த கேஸை ஜெயிச்சு கொடுப்பார். அப்ப அடுத்தது பாருங்க உங்களுக்கு புதன். இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு 9 மற்றும் 12ஆம் அதிபதி. அப்போ 9ங்கிறது அப்பா. அப்போ அப்பாவுக்கு ஒரு உதவிகள் செய்யறது, அப்பாவுக்கு ஒரு மருத்துவ செலவுகள், உங்க கர்மாவை கழிக்கிறதுக்கு தந்தைக்கு தாய்க்கு தந்தைக்கெல்லாம் செய்யறப்ப உங்க கர்மா கழியும். அந்த கர்மா கழிவதற்கு உண்டான ஒரு வாய்ப்பு. பூர்வீக சொத்து, பங்காளி சொத்து, தடவழி பிரச்சனை, இப்படி நிறைய சொல்றோம் இல்லைங்களா, அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வை கொடுப்பார். அப்ப 9ஆம் இடங்கிறது இரண்டாம் திருமணம். அப்ப இந்த இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அது நல்ல வரனாக. பழைய வரன் எல்லாமே போயிருச்சு, மன வேதனையில இருக்கோ, இனியாவது வரக்கூடிய வரன் நல்லா இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக அதற்குண்டான வாய்ப்பை சனி பகவான் இந்த புதன் மூலமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அவரே 12ஆம் அதிபதியும் ஆகிறார். அப்ப 12ன்னா என்ன? வெளிநாடு, வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டுல வேலை, வெளிநாட்டுல சொத்து சேர்க்கிறது, வெளிநாட்டுல போய் படிக்கிறது. அப்ப 9 12 தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா வெளிநாடு போய் படிக்கலான் இருக்கீங்கன்னா தாராளமாக போகலாம். பூர்வீக சொத்து விட்டு வெளியூர் வெளிநாடு போறீங்கன்னா தாராளமாக அதெல்லாமே இந்த புதன் இந்த சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்துட்டால் நிச்சயமாக சொந்த இடத்தை விட்டு பூர்வீகத்தை விட்டு வெளிநாடு போவீங்க. அதுக்கு உங்க ஜாதகம் வெளிநாட்டு ஜாதகமாக இருந்தால் இந்த காலகட்டங்களை உங்களை வெளியேற்றி விடுவார். அடுத்தது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன். இந்த சூரியன் இந்த ராசி கட்டத்துல எங்க இருந்துட்டாலும் சரி, சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல அதீத லாபங்கள், லாபமே இல்லாம இருக்கு, பண வரவே இல்ல, நான் கடின உழைப்ப போடுறேன் ஆனா எனக்கு லாபம் வரமாட்டேங்குது அப்படின்னா கண்டிப்பாக லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்க உழைப்புக்குண்டான, உங்களுடைய கடினமான திறமைக்குண்டான ஒரு நல்ல விஷயத்தை நிச்சயமாக கொடுத்துட்டு போவார். ஏன்னா துலாம் கடுமையான உழைப்பாளி. அந்த உழைப்புக்கான நேர காலகட்டங்கள் அப்படிங்கிறது ஒரு பீரியட்ல தான் கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி கோச்சார ரீதியாக வரும்பொழுது சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல இருந்துட்டு உங்க உழைப்புக்குண்டான ஊதியம், உங்க உழைப்புக்குண்டான புகழ், உங்க உழைப்புக்குண்டான ஒரு சேலரி, மதிப்பு, பாராட்டு, அவார்ட்ஸ், கிரேடு இதெல்லாம் கிடைக்கும். அதுல மாற்றமே இல்லை. அதீத லாபங்கள், ஆசைகள் நிறைவேறது, இது எல்லாமே நிச்சயமாக இந்த சூரியன் இந்த கட்டத்துல இருந்தா நடக்கும். துளாராசியை பொறுத்த வரைக்கும் ஆறில் சனி அதிர்ஷ்டத்தை கொடுக்காம போகவே போகாது.
எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் ஜெயிச்சு போராடி மேல வந்து வெற்றி வாகையை சூடக்கூடிய ஒரு பயிற்சியாகத்தான் இந்த சனி பயிற்சி இருக்கும். நோய் இருக்கும், கடன் வரும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா அதற்கு மேல உங்க திறமைக்குண்டான ஒரு நல்ல விஷயமும் நடக்கும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. தசாபுத்தி நல்லா இருந்துட்டா சீக்கிரம் முன்னேற்றங்கள். தசாபுத்தி சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் வலி வேதனைக்கு அப்புறம் கொஞ்சம் பொறுமையை கொண்டு போவார், அவ்வளவுதான். இதுதான் வித்தியாசங்கள். அப்ப அதற்குண்டான தசாபுத்திக்குண்டான தெய்வ வழிபாடுகள், சனி பகவானுக்குண்டான வழிபாடுகளை தொடர்ந்து செய்யும் பொழுது உடனடியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், நரசிம்ம திருவிகளே சரணம்.